என்ன கேக்குற? அப்பா அப்பா, என்ன
என்ன ஆப் இப்படி வருது? என்ன கெட்ட நாத்தம் அடிக்குது?
கெட்ட நாத்தம்மா?
பல்லு விளக்கியா?
மறந்துட்டேன்.
ம்,
நான் எதுவும் பண்ணலையேடி. நான் என்ன பண்ணேன்?
இது புளி சோறு லெமன் சாதம் சாப்பிட்ட மாதிரி இல்லையே, கோவில் பிரசாதம் சாப்பிட்ட மாதிரி தெரியலையே.
வேற என்ன?
எலி செத்த நாத்தம் அடிக்குதுடா.
எலி செத்த நாத்தம்மா?
ஆறு மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
கோழி தானே செத்து போச்சு, எலி எங்க செத்து போச்சு? ம், ஒருவேளை எலி ஆ என்னம்மா?
என்னது கோழியா? கோழியா?
கோழி இல்லடா, அங்க கோழி தானே செத்து போய் கிடந்தது, எலி செத்து போய் கிடக்கலையேன்னு கேட்டுட்டு இருந்தேன் நானு. ஸ்ரீனிவாச கோவிந்தா சிவங்கரேசா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
சிலோனியும் திருப்பதியும் மிக்ஸ் பண்ணி என்னமா பாடுற? You continue.
Govinda Govinda.
நிறுத்து. எங்க போயிட்டு வர?
பெருமாள் கோயிலுக்குடி
பெருமாள் கோயிலுக்கு நீ எதுக்கு போற?
போனேன். இன்னைக்குன்னு பார்த்தா நல்லா சுட சுட வெண்பொங்கல், நல்லா நெய்யை ஊத்தி மிளகெல்லாம் போட்டு, ஐயோ என்ன டேஸ்ட், நாக்கில் வச்சவொன்னா சொரட்டுன்னு உள்ள போயிடுச்சு.
நான் தானே பார்த்தேன். நான் என்னமோ உனக்கு பக்தி முத்தி போச்சுன்னு நினைச்சேன்.
என்னதான் சொல்லு, இந்த இந்து கோவில்கள்ல கொடுக்குற இந்த பிரசாதம் வந்து அதெல்லாம் வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு அந்த பகவானுடைய அருள் வேணும், இல்லைன்னா அது நடக்காது.
சோத்துக்கு சத்தவனா இருப்ப பொழுது எப்ப பார்த்தாலும் நீதான்.
யாரு சோத்துக்கு சத்தவன்?
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
ஏண்டி உங்க பரம்பரையில என்னைக்கு பொண்ணு எடுத்தாலும் அன்னைக்கே அப்படி ஆயிட்டேன்டி நானு. கோயில் கோயிலா போய் போயிட்டு சாப்பிடுறது.
ஆஹ் இல்லைன்னா அப்படியே நீங்க மோந்து பார்த்துட்டு தான் வருவீங்க. நீங்களாம் இந்த கோவிலு புளியோதரை இந்த உண்டெல்லாம் போடுறாங்களே, புளிசோறு உண்டை இந்த லட்டெல்லாம் குடுக்குறாங்க பாத்தியா, இதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு அப்படியே கண்ணில் ஊத்திட்டு வந்துருவீங்க.
ஆ ஆ ஏய், ஒரு காலத்துல அசோக் பிள்ளை ஆஞ்சநேயர் கோயில்ல வடமாலை சாத்துவாங்க.
போடா,
அந்த வடையை கொண்டாந்து நாளைக்கு பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. அதுல லைன்ல நின்று ரெண்டு முறை லைன்ல நிப்பேன் நான்லாம், ரெண்டு வடைக்கு.
கூச்சமே இல்ல.
ம் ம் சொல்லு, என்ன கேக்குற?
தெரிஞ்ச கதை தானே.
அப்பா அப்பா, என்ன
என்ன ஆப் இப்படி வருது? என்ன கெட்ட நாத்தம் அடிக்குது?
கெட்ட நாத்தம்மா?
பல்லு விளக்கியா?
மறந்துட்டேன்.
ம்,
நான் எதுவும் பண்ணலையேடி. நான் என்ன பண்ணேன்?
இது புளி சோறு லெமன் சாதம் சாப்பிட்ட மாதிரி இல்லையே, கோவில் பிரசாதம் சாப்பிட்ட மாதிரி தெரியலையே.
வேற என்ன?
எலி செத்த நாத்தம் அடிக்குதுடா.
எலி செத்த நாத்தம்மா?
ஆறு மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
கோழி தானே செத்து போச்சு, எலி எங்க செத்து போச்சு? ம், ஒருவேளை எலி ஆ என்னம்மா?
என்னது கோழியா? கோழியா?
கோழி இல்லடா, அங்க கோழி தானே செத்து போய் கிடந்தது, எலி செத்து போய் கிடக்கலையேன்னு கேட்டுட்டு இருந்தேன் நானு.
அங்க செத்து போனா அங்கதான் நாத்தம் அடிக்கணும், இங்க ஏன் அடிக்குது?
அதான் எனக்கும் தெரியல.
ஏய் உண்மையை சொல்லு.
ஆ இருடி, ஐயோ எலி பிரியாணி போட்டானுங்க போல இருக்கே.
பிரியாணியா?
ஐயோ இவன் ஒருத்தரி என்ன என்னடி
ஏத்துடா மேல.
எழுந்துடுறா.
என்ன
ஐயோ பெருமாளே, இவனை என்னதான் பண்றதுன்னு தெரியலையே. அபுஷ்டு அபுஷ்டு, இன்னும் என்ன இலவெல்லாம் பண்ணலான்னு இருக்கேன்னு தெரியலையே.
என்னடி
ஐயோ இந்த பாவத்தை நான் எப்படி கழுவ போறேன்னு தெரியலையே.
பாவத்தை கழுவ போறியா? டேய்
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே.
ஐயோ ஐயோ, அமிர்தஞ்சன் தடவமா வந்துட்டேன் நான் வேற இன்னைக்கு. என்னடி என்னடி?
ஓ நாராயண, ஐயோ
ஐயோ ஐயோ, என்னடி பண்ற?
ஏன்டா இந்த மாதிரி அபசகுணமா பண்ணிட்டு தெரியறேனே?
என்னடி பண்ண அபசகுணம்?
ஏண்டா புரட்டாசி மாசம் எதுக்குடா நான்வெஜ் சாப்பிட்டு வர? ஐயோ நான் பெருமாளுக்கு என்னடா சொல்லுவேன்?
ஏய்
பெருமாளே என்னை மன்னிச்சிரு பெருமாளே, இவன் பண்ண தப்புக்கு. சாய்ப்பா போடா நாயே,
ஐயோ, ஏய் என்னடி பண்ண இப்ப நானு சாப்பிட்டது ஒரு குத்தமா?
சாமி குத்தாயிடுச்சுடா, கண்ணத்துல போட்டுக்கிடா. சாமி குத்தம்,
நான் எதுவுமே கண்ணத்துல போட்டுக்கணும்?
கண்ணு குத்தமேடா. நீ பண்ண பாவத்துக்கு நான் தண்டனை அனுபவிக்கணுமா? ஐயோ பெருமாளே,
கண்ணை குத்தினா ஆபரேஷன் பண்றதுக்கு அவர் என்ன ஐ டாக்டர் அகர்வாலா?
இந்த தண்டனையா இருந்தாலும் இவனுக்கு கொடு கடவுளே, எனக்கு கொடுத்துறாதே.
ஏய் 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 ஏன்டி பாபு
பா கோவிந்தா கோவிந்தா கும்பிடுறா.
எதுக்குடி கும்பிடணும்?
நீ எதுக்குடா பிரியாணி சாப்பிட்டு வந்த?
நான் எங்கடி பிரியாணி சாப்பிட்டேன்? வெண்பொங்கல் தாண்டி சாப்பிட்டேன், அதுல நெய்ய ஊத்திட்டாங்கடி.
நீ பொய் சொல்ற, எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு பிரியாணி அப்பதான் அது எனக்கு தெரியும். சாமி குத்தம் ஆயிடுச்சு. ஐயோ நான் விரதம் இருக்க முடியாம போச்சு.
ஏய் எச்சி எழுந்தது காலெல்லாம் விழாத, நான் சாப்பிடலங்கிற லூச.
இவர் காலில் வேற போயிடுறாங்க.
ஏய் சத்தியமான வெண்பொங்கல் தாண்டி சாப்பிட்டேன் பெருமாள் கோயில்ல.
வெண் பொங்கல் ஏன்டா பிரியாணி ஸ்மெல் வருது?
ஏன் திமுங்களா எப்படி?
அதாண்டி எனக்கும் ஒரு சந்தேகமா இருக்கு, வெண்பொங்கல்ல எப்படி பிரியாணி ஸ்மெல் வரும்?
பொய் சொல்லாதடா
நீ தெரியல radha, சத்தியமா நெய் நிறைய ஊத்தி இருந்தாங்க கிடையாதுல்ல இன்னைக்கு.
ரவி. ரவி
நீ ஒன்னா நல்லா மோந்து பாரு.
நெய் ஊத்துன
என்ன
ஒரே நாத்தம். இந்த வருஷம் விரதம் போச்சா?
லூசு, என்னவா நான் மட்டும் தான் தப்புன்ற மாதிரி இப்ப கத்திக்கிட்டு இருக்க?
காலங்காலமா கட்டி வச்சிருந்த எல்லாரும் போச்சா? என் குடும்பத்துல எல்லாரும் எப்படி இருப்போம் தெரியுமா? வருஷம் வருஷம் பெருமாளுக்கு விரதம் இருப்போம், எல்லாம் போச்சு.
ஏய் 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 ஏய், இங்க வா இங்க வா இங்க வா, ஓவர் ஆக்டிங் பண்ணாதீங்க, வாங்க இங்க வாங்க.
என் குடும்பம் யார் ஓவர் ஆக்டிங் பண்றா?
உங்க குடும்பத்துல புரட்டாசி மாசம் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தது காரணம் வேற.
என்ன
ஏன்னா உங்ககிட்ட துட்டு இருக்காது அந்த டைம்ல, உங்க அப்பனுக்கு தொழில் இருக்காது, ஜட்டி கழுவுற வேலை.
போடா
அதனால காசு இல்லாம தான் நீங்க திருட்டு கோழி தின்னு குடும்பம் தானே புரட்டாசி மாசம். இந்த பார், நான் மட்டும் கிடையாது, இருக்கிற எல்லா ஆம்பளைங்களுக்கும் வீட்டுக்கு வந்த உடனே கையை மோந்து பார்க்க சொல்லு.
சும்மா. எப்ப
அவன் அவன் எல்லாரும் chilli chicken, beef fry, noodles, fried rice அப்படின்னு திருட்டு தான் வீட்டுக்கு வந்துட்டு பெரும்பாலும் நான் ஏதோ சொல்லிடுயே புரட்டாசி மாசம் அப்படின்னு.
அப்ப
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
அப்ப எல்லா ஆம்பளைங்களும் வீட்டுல இப்படிதான் இருக்கீங்களா?
ஆமாண்டி
ஏன்டா இந்த மாதிரி இருந்து வீட்டையும் கெடுத்து உங்களையும் கெடுத்து ஏன்டா இந்த மாதிரி பாவ கணக்குல போய் சேர்றீங்க? நீங்களாம் மனுஷங்களே இல்லையாடா? ஏன்டா பாரம்பரியமா நடக்கிற விஷயத்தெல்லாம் ஏன்டா மாத்துறீங்க? அப்படி திண்டு தொழில வேற வேலைக்கு போய் தின்னுங்களாடா?
radha radha ஏறி இரு, இப்ப தின்னதுலயே எனக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு radha. இப்ப நான் ஏப்ப விட்டோன்னா எனக்கு என்ன ஸ்மெல் வந்துச்சு?
எலி செத்த நாத்தம் தானே?
எலி செத்த நாத்தம் அடிக்குது.
ஏ இது கோழி பிரியாணியா எலி பிரியாணி தெரியலையே. நான் வேற தின்னு தொலைச்சிட்டேன்.
ஐயோ பெருமாளே, தின்னதே தப்பு, இதுல வேற இந்த தின்னனா அதை தின்னனான்னு கேக்குறேன்.
அப்பா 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 அப்ப அப்பப்ப பிரியாணி சாப்பிட்டு கணத்துல போடுங்களா?
உன்னை நான் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டேன், வெளியே போடா. ஐயோ ராஸ்கல்லா, வெளியே போடா எரும மாடு. இதெல்லாம் எங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா அந்த மாப்பிள்ளையை டைவர்ஸ் பண்ணி கொடுத்துருவாரு.
உங்க அப்பா அம்மாக்கு தெரிஞ்சா வந்து பாதி பங்கு கேட்டிருப்பாங்க பிரியாணியில.
ஆமா, காலங்காலமா நாங்க வருஷம் வருஷமா நாலு சனிக்கிழமை இருப்போம் விரதம்.
ஆமா,
ஊரு கூட்டி எல்லாருக்கும் நாங்க விருந்து வைப்போம்.
நீங்க இருப்பீங்க விரதம், நான் ஆடுவேன் பரதம்.
இப்ப நான் ஆடுருவேன் பாத்துக்கோ, ஒழுங்கா ஓடுன்ட்ட பேய் ஆட்டம் ஆடிடுவேன்.
என்ன ராதா செம்ம ஸ்மெல் இங்க பாரு.
ஆனா போடா வெளிய. ஐயோ, அபுஸ்டு அபுஸ்டு.